வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற முக்கியமான பதிவு, பெரும்பாலான கோவில்களில் கருவறை மட்டும் இருட்டாக இருக்கிறது எதுக்காக அப்படின்னு பார்க்க போகிறோம். நமக்கே தெரியும், நிறைய கோவில்களில் பார்த்தீங்கன்னா கருவறை கொஞ்சம் இருட்டாகவே வச்சுருப்பாங்க. அது எதுக்குன்றதை இந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். தமிழகத்தில் பெரும்பாலான கோவில்களில் கருவறை இருட்டாகவே இருக்கும். இதற்கு அறிவியல் பூர்வமான காரணம் அப்படின்னு பார்த்தா, கருவறையின் மேல் உள்ள விமான கலசம் மூலமாக சூரிய கதிர்களின் அலை மூலவருக்கு கடத்தப்படுகிறது. அந்த நேரத்தில் சிலைக்கு அடியில் வைத்திருக்கக்கூடிய யந்திரம் பூமிக்கு அடியிலிருந்து ஆற்றல்களை கடத்துது. இப்படி கருவறையினுள் நிரம்பி இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றலை வெளியே கடத்த வேண்டும் அப்படின்னா ஆற்றல்கள் நிரம்பி இருக்கும் இடம் இருட்டாக இருக்கணும். எல்லா கோவில் கருவறையிலும் அணையா விளக்கு ஒன்று எரிந்து கொண்டே இருக்கும். இவை ஆற்றலை வெளியே, அறையில் நிரம்பி இருக்கும் ஆற்றலை வெளியே உந்தி தள்ள வைத்திடும். அவ்வாறு தள்ளப்படும் பொழுது அவற்றால் நமக்கு நேரடியாக கிடைக்குது. இத்தகைய அறிவியல் மாற்றம் நிகழும் இடத்தை ஆராய்ந்து அறிய வேண்டும். ஆலயம் அமைக்க பொருத்தமான இடத்தை தேர்ந்தெடுத்து ஆலயம் அமைக்க தகுந்த இடம் இதுதான் என்று தீர்மானித்து அதனை உறுதி செய்த பிறகுதான் கட்டிட வேலையையே தொடங்குகிறார்கள். இதற்கு அந்த இடத்தில் தானியங்களை விதைக்கிறார்கள். மூன்று நாட்களுக்குள் முளைத்துவிட்டால் அந்த இடம் உத்தமம் என்றும், ஐந்து நாட்களில் என்றால் மத்திமம் என்றும், ஐந்து நாட்களை கடந்து விட்டால் அதமம் என்றும் குறிப்பிடுகிறார்கள். உத்தமம் இடத்தில் மட்டுமே கருவறை அமைக்கப்படும். நன்றி.